அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். செல்ல குழந்தைகளா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான கேள்வி உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். பதில் சொல்கிறீங்களா? அல்லாஹ் என்பவன் யாரு சொல்லுங்க. கேட்குது கேட்குது. அல்லாஹ் தான் நம்மளை படைச்சான், படைப்பாளன்னு சொல்கிறீங்களா? அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களா? மாஷா அல்லா தபரக்கல்லா. அதாவது அல்லாஹ் அப்படிங்கிறவன் அர் ரப். அர் ரப்னா என்ன? அதாவது படைத்து பரிபாலிக்கும் இரட்சகன் அப்படின்னு அர்த்தம். படைத்து பரிபாலிக்கும் இரட்சகன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? நம்மளை படைத்தவன் யார்? அல்லாஹ். அப்புறம் உலகத்தை இயங்க வைக்கிறவன் யார்? அல்லாஹ். உலகத்தில் உள்ள எல்லாமே அதாவது அவனுடைய உடைமைகளாக இருக்குது. அதாவது அல்லாஹ் தான் அதிபதி. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எப்படி ஷஹாதா சொல்லுவோம் அப்படின்னா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன? நான் சாட்சி கூறுகிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்க வணங்குவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்றும் நான் சாட்சி கூறுகிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடிமையும் தூதரும் ஆவார் என்று. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, அல்லாஹ் தான் உங்களுடைய ரப்பு, அல்லாஹ் தான் எல்லாத்துடைய ரப்பு. அதாவது நம்மளுடைய ரப்பும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்களுடைய ரப்பும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பொருள்களுடைய ரப்பு, அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்ணால் பார்க்கக்கூடிய பொருள்களுடைய ரப்பாக இருக்கும். அதே மாதிரி கண்ணால் பார்க்காமல் இருக்கும் பார்த்திங்களா, மலக்குமார்களையும் ஜின்களையும், அவங்களுக்கும் ரப்பு தான். யார்? அல்லாஹ். ஓகேவா? அல்லாஹ் வந்து மலக்குமார்களை எதுலேருந்து படைச்சான்? ஒளியினால், லைட். அல்லாஹ் வந்து ஜின்களை எதுலேருந்து படைச்சான்? நெருப்புனால. எல்லா மலக்குமார்களும் அல்லாஹ்வை வணங்குறாங்க தெரியுமா? அல்லாஹுக்கு யாருமே கட்டுப்படாமல் இருக்க மாட்டாங்க. எல்லா மலக்குமார்களுமே கட்டுப்பட்டு நடந்துக்குவாங்க. அதே மாதிரி ஜின்கள்லையும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஜின்கள் இருக்கிறாங்க, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வணங்கக்கூடிய ஜின்களும் இருக்கிறாங்க. அவங்க வந்து முஸ்லீம் ஜின்கள், சரியா? ஆனால் அவங்களையே அல்லாஹ் சொல்லு பேச்சை கேட்காம, அல்லாஹ் வணங்காமல், அல்லாஹ் மேலே நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க எப்படி தெரியுமா, என்ன தெரியுமா பண்ணுவாங்க? தவறான தீய காரியங்கள் தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதோடு நிறுத்த மாட்டாங்க. தீய காரியங்கள் செய்ய சொல்லி மக்களையும் ஏவிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா? மக்களையும் தீயதின் பக்கம் அழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, சரியா? அவங்களோட தலைவன் யாரு? ஷைத்தான். சரியா? அல்லாஹ் வந்து என்ன படைச்சான்? அல்லாஹ் வந்து உங்களையும் படைச்சிருக்கிறான். அல்லாஹ் வந்து நம்ம சொன்ன எல்லா விஷயங்களையும் படைச்சிருக்கிறான். ஓகேவா?
அது மட்டும் இல்லை, அல்லாஹ் நமக்கு நிறைய கொடுக்குறான். அப்படி தானே? நமக்கு வந்து பாருங்களேன், நமக்கு வந்து நிறைய மக்களை வந்து கொடுத்துருக்குறான். நமக்கு வந்து பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. நம்மளை சுற்றி எல்லா மக்களையும் கொடுத்துருக்குறான். நம்ம மக்களுக்கு தேவையான, என் நமக்கு தேவையான, மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே அல்லாஹ் தான் கொடுக்குறான் இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நம்மளோடைய தேவைகளை நிவர்த்தி பண்ணுறான், பூர்த்தி செய்கிறான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நமக்கு வாழ்க்கையாக கொடுத்துருக்குறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நம்மளுக்கு மரணத்தையும் கொடுப்பான். சரியா? அல்லாஹ் வந்து நமக்கு பார்வையை கொடுத்துருக்குறான். அல்லாஹ் நமக்கு மூச்சு விடுறதுக்காக காற்று கொடுத்துருக்குறான். அல்லாஹ் நமக்கு நம்மளை உயிரோடு வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லை, எல்லா மக்களையும் உயிரோடு வச்சிருக்கிறான். அது மட்டும் இல்லை, அவன்தான் வந்து நமக்கு உயிரளிப்பவன். அவன்தான் வந்து நம்மளை மரணிக்க செய்யவும் செய்யபவன். ஓகேவா? நம்மளோட வாழ்க்கையும் அவன் கொடுப்பான், நம்மளுடைய வாழ்க்கையும் அவனால் எடுத்துக்க முடியும். சரியா? அதே மாதிரி தான் எல்லா மக்களுடைய எல்லா மக்களுக்குமே அவங்கவுங்களுக்கான வாழ்க்கையை கொடுத்துருப்பான். அதே மாதிரி அவங்களுக்கு மரணத்தையும் கொடுப்பான். சரியா? இப்போ இவ்வளோ நேரமாக அல்லாஹ் பற்றி அல்லாஹ் பேசினோமே, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருபூபியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தௌஹீதுர் ருபூபியா அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இப்போ நான் சில கேள்விகள் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்கிறீங்களா? உங்களுடைய ரப்பு யாரு? மாஷாலா, கரெக்டான பதில். ஓகே, உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவன் யார்? உங்களை தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடியவன் யார்? உங்களை வந்து உயிரோட உயிர் அளிப்பவன் யார்? வாழ்க்கையை கொடுத்துருக்கிறவன் யார்? மாஷா அல்லா, சரியான பதில். ஓகே, உங்களை படைச்சது யார்? எஸ். சரி, உங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்தது யாரு? எஸ். சரி, நமக்கு எல்லாருக்குமே மரணத்தை தருது யாரு? மரணத்தை தரப்போகிறது யாரு? எஸ், சரியான பதில். மாஷா அல்லா. இப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் சரியான பதில் சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இந்த ருபூபியத்தை பற்றி சூப்பராக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அப்போது தௌஹீதுர் ருபூபியா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, படைத்து பரிபாலிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? எல்லா பொருட்களுமே வந்து அது ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் போது அதை உருவாக்கியவன் தான் அல்லாஹ். சரியா? எல்லா படைப்புகளுக்கும் அதுக்கு தேவையானதை கொடுத்து அதுக்கு உணவளித்து பாதுகாக்கிறது யாரு? அல்லாஹ் ரப். ஓகேவா? அவன்தான் இந்த பேரண்டத்தையும் அதில் உள்ள எல்லாத்துக்குமே இறைவனாக இருக்கிறான். சரியா? அவனோட ஆட்சி அதிகாரத்தில் யாருக்குமே பங்கு கிடையாது. ஓகேவா? எல்லா பொருட்களுமே அல்லாஹ்வுடைய வல்லமையில தான் இயங்கிக்கிட்டே இருக்குது.
சரியா? அல்லாஹ் அனுமதிக்காம எதுவுமே நடக்காது. ஓகேவா? சுபஹானல்லாஹ். அப்போது தௌஹீதுர் ருபூபிய்யா அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி சொல்லுவோம் நம்ம? படைத்து பரிபாலிக்கும் இரட்சகனாகிய அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது. அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, அல்லாஹ் தான் எல்லாருடைய ரப்பு. ஓகேவா? எல்லாருடைய ரப்பு, எல்லாவற்றுக்கும் ரப்பு, எல்லா பொருள்களையும் படைத்தது அல்லாஹ். அவன் தான், அல்லாஹ் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறான். அவன் தான் வந்து எல்லாத்துக்கும் உரிமையாளனாக இருக்கிறான். அல்ஹம்துலில்லா. உங்களுக்கு இப்போது தௌஹீதுர் ருபூபியானா என்ன அப்படின்ட்டு சூப்பராக தெரிஞ்சிருச்சு தானே? அல்ஹம்துலில்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.